யாராவது ஒரு கப்பு அரிசியில் இப்படி சாஃப்டான கேக்கு செய்யலாம்னு நம்புவீங்களா? செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ஒரு கப்பு அரிசியை வச்சு சூப்பரான ஒரு கேக் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுங்கங்க. பசங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கேட்பாங்க, எல்லாம் கடையில் கடையில் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்பாங்க. பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு அரிசி வந்து ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கிறேங்க. அரிசி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே ஒரு கப்பில் வந்து நல்லா சூடான பால் எடுத்துக்க, நல்லா காய்ச்சின பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரிசியில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த அரிசியும் பாலை வந்து நல்லா ஊறட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும் அந்த பால்லையே. ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. பாருங்கள், அரிசியும் பாலும் ஊற வச்சு பாருங்கள் பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பெரிய மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேங்க அதை. இப்போ வந்து அரிசி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே ஒரு கப்பில் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். மூணு முட்டை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துட்டேன் பாருங்கள். அரிசி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே ஒரு கப்பில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிடலாங்க. லாஸ்ட்டில் வந்து ஒரு பிஞ்சளவு வந்து குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து கேக் பேட்டர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக வந்து நெய் வந்து தடவிக்கோங்க. தேவைப்பட்டால் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் கூட தடவிக்கோங்க. அரைக்கும் போது வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிட்டேங்க, அது வந்து சொல்லலை நான். இப்போ இதை வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி பாருங்கள், முன்னாடியே வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டேங்க. அது மேலே வச்சுட்டு பிளேட் போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக வந்து ஒரு முப்பது நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த கேக் வந்து வெந்து வரட்டுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கேக் வந்து வேக வச்சு கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்ப்போம். பாருங்கள், ஒட்டலை. இப்போ வந்து எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆற விட்டுட்டு அப்படியே தட்டிட்டேங்க. பாருங்கள், அருமையான அரிசி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேங்க. பாருங்கள், ரொம்ப சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவும் சாஃப்டான ஹெல்த்தியான கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இனி வந்து நம்ம வந்து கடையில் வாங்கணும்னு தேவையே இல்லைங்க. வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.